சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடுப்பான். ஆத்தாரி மாடுதான் அருதான் வைக்கிற உதவியாளர் மாடுப்பான். ஒரு ஆளு மட்டும் பிடிக்க சொல்றாரு அண்ணன். பறக்க உடம்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பொறுத்து பாரு. மாடு சூப்பர் மாடு தவசிப்பான். அருமையான காலை, அருமையான விருப்ப தூக்கி அடிக்க போய் தம்பி. உடனே பிடிச்சது சரியில்லை. வீரரா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி வார்த்தை எனக்கு வெடிகுண்டு மாதிரி வெடிச்சு எடுத்துட்டு இருக்கு. மாடு பேரும் தெரியல, அவன் மாட்டிக்கிச்சு. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கதற கதற புடிச்சு விட்டாண்டா அப்பா. கதற கதற பிடிச்சாரே. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை அகல்வெளி தொண்டமான் மாடு ஒரு சைக்கிள் முடிஞ்சிருக்கு பாரு. புதுக்கோட்டை அகல்வெளி தொண்டமான் மாடு புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி வார்த்தை இந்த போர் போடுறாங்க. அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு உண்மையிலே தரமான மாடுங்க. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மதுரை குலமங்கலம் வக்கீல் திருப்பூர் சர்வ இடையப்பட்டி ஆறுமுக மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொறுத்து பாரு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு, மாடு தவசிப்பான். அருமையான காலை, அருமையான விருப்ப தூக்கி அடிக்க போய் தம்பி. உடனே பிடிச்சது சரியில்லை. வீரரா காலையில பார்த்தலாம் நான் தான் சொல்றேன். ஒத்தால் புடி ஒத்தால் புடி காலையில வீரம் பார்க்கலாம். அருதான் பறக்க விடுது. அருமையான மாடு தெரிக்க விடுது. வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க பிரதர், வாழை பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கும். சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடுதான். ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள் தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். எப்ப பிரைஸ் செக் பண்ணிக்கங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தே எனக்கு வெடிகுண்டு மாதிரி வெடிச்சு எடுத்துட்டு இருக்கு. மாடு பேரும் தெரியல, அவன் மாட்டிக்கிச்சு. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாது. ஐயோ அப்பா சூப்பர் தம்பி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கதற கதற புடிச்சு விட்டாண்டா அப்பா. கதற கதற பிடிச்சாரே தம்பி. கை என்னாச்சு தம்பி? கை என்னாச்சுன்னு பாடுறான். வைக்கிற உதவியாளர் மாடுதான். ஒரு ஆளு மட்டும் பிடிக்க சொல்றாரு அண்ணன். பறக்க உடம்பு ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. என்னங்க உருளாஸ் கட்ட மாதிரி இருக்கு மாடு. திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டாரி அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. அண்ணன் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி திருவாரூர் அருமையா நடந்துட்டு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சார்பாக புதுக்கோட்டை அபீஸ் நினைவாக மிரட்டல் குறிச்சி ஈச்சம்பட்டி மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு.
ஏய் வெளிய போடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஏங்க இந்த மாடை பிடிங்க, வெள்ளை மாடை பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திண்டுக்கல் மாவட்டம் அண்ணன் ஏ மோகன்ராவ் சர்வா திண்டுக்கல் நரமுடி கணேசன் மாடுப்பான். திண்டுக்கல் நரமுடி கணேசன் மாடு.
புத்தகங்கிறாரு.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயனார்புரம்
அந்த மூணு பேரும் தம்பி என்ன சீட்டா
அருமையான காலை அருமையான மாவட்டம் முஸ்லிம்பட்டி மாலூர் ஐயம்பட்டி ஆட்டோ நெக்கில் மாயன் செல்வராஜ் மாடுப்பான். நெக்கில் மாயன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாலை மாடு கோணப்பட்டு தங்க மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் திரு
மாப்பிள்ள வெளியே பத்திரம் மாப்பிள்ள.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் டேய் சுப்பு, ஏய் சுப்பு, டேய் அது மாப்பிள்ளா
ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அமைச்சர் கூட வந்துடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாடு டேய் ஓடி மாடு டேய்.
அண்ணன் வக்கீல் திருப்பதி அழகும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாடு டேய் மாடு மதிச்சு மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணே மாடு நிப்பாட்டு, அண்ணே நிப்பாட்டு, மாடு பேஜ் வெளியேற்றுறேன்.
மாடு
அண்ணே மாடு நிப்பாட்டு, பேஜ் வெளியேற்றுறேன்.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு பிடிப்பார். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். எந்த காயமும் இல்லைங்க. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ் வேகமா வேகமா மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. சுரேஷ் ஆப்பிள் கிருஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இப்படி மாதிரி கொடு.
மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ரெண்டு காலை ஐம்பது ஆள் மாடுப்பான். புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. வாடா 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 ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு திண்டுக்கல் மீன் மார்க்கெட் திமுக சிவா சார்பாக மாடு. ஐயனார் கோயில் மாடு. மாடின் மைந்தன் இளங்கோவன் மாடு. அண்ணன் வக்கீல் திரு வேங்கை செருவு என்றாலே ஜல்லிக்கட்டுக்கு புகழ். அந்த அளவு மாவட்டம் கருமேடு சதீஷ்குமார் மாடு ஆளுதான் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் பாரப்பட்டி அண்ணன் குமரேசன் சிவா மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலா வீடுறான். மூளைக்கு போகாத போகாதனா மூளையை போய் மாட்டிக்கிட்டே என்னென்ன திங்கரி வேணும் பாக்குறான் பாருங்க. மாடு வழக்கறிஞர் வினோத், பரமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மாடுப்பான். எப்ப அந்த கண்ணுடைய பரிசு இல்ல எப்ப மட்டுமே ஒரு குருமூர்த்தி மாடு, நெடுவை கொம்பன் மாடு புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீடுதான் காலம் பார்த்துடலாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பரிசாயிடுவோம். மாடு புரிஞ்சு பாரு. மதுரை தோப்பூர் சரவண மாடு, திமுக இளைஞர்கள் சரவண மாடு புரிஞ்சு பாரு. அண்ணே இப்படி பண்ணினா இப்படி இடம் விட்டு சொல்ல பாத்துக்கங்க. வாடகை கொடுக்குறீங்க பிரதர். கேப்புதூர் சரவண சர்பாத மாடுப்பா. கேப்புதூர் சரவண சர்பாத மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். வெள்ளையம்மன் கோயில் மணியாரி திருப்புறம் ஒன்றம் குந்தல் சதீஷ் குருவி லட்சுமி மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. நான் ஒரு குடும்பம் மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். நினைவாக வீரையா மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றாரு. அருண்குமார் மாடு மரக்கடை ஆர் எம் அருண்குமார் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆதிபதி ராமத்தோட மாடுப்பான். ஆத்தாடி ஆத்தா சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல அருமையான ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. எனக்கு ஒரு ஆள் மட்டும் தம்பி துண்டு சுத்த ஒரு ஆள் துண்டு சுத்துற தம்பி வெளியே எடுத்துக்கிறேன். அதே துண்டு சுத்துறான் பாருங்க, கையில வேட்டி வைத்து அந்த துண்டு சுத்துற தம்பி வெளியில எடுத்துங்க. மாடு பிடிக்கிறதுனா துண்டு சுத்துது தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத நல்லா அப்படி காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் விட்டுறாத. வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பான். டேய் தம்பி மணி இங்க வாடா. மாடுபிடி வீரர் ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சண்முகம் காய்கிறார் மாடு ஒரு சைக்கிள் புரியுப்பா. மாடு சூப்பர் மாடு. மாடு மாடு சூப்பர் மாடு. மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
மாடுபிடி வீரர்கள் புடிங்க. வீரரா காளையன் பத்திர தொட்டுப்பார். அங்க மட்டும் சேவை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையா புயல் வசியம் மாடுதான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் மலர் நூறு முருகன் மகன். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். நசீர் பிள்ளை கிளப் மாடுப்பான். அண்ணே மாடு அவுக்காதீங்க. மூணு மாடு ரிட்டன் வந்துருச்சு. மூணு மாடு ரிட்டன் வந்துருச்சு, அவுக்காதீங்க. மூணு மாடு ரிட்டன் வந்துருச்சு, யாரும் பிடிக்காதீங்க மாடை. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். பாவங்க மாடு இழைச்சு போய் கிடக்கு. மாட்டோட ஓனர்லாம் நல்லா பொருளாசு மாதிரி இருக்காங்க. மாடு பிடி, ஒரு புடி மட்டும் விட்டுறாது, நல்லா பிடி. ஒரே ஒரு புடி விட்டுறாது, நல்லா பிடி, எக்ஸ்ட்ரா புடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாடை இழுத்துட்டு போயிருங்க தயவுசெய்து பிளீஸ். ஆனா என் கையில கொஞ்சம் இருங்கண்ணே. மேட்டுப்பட்டி ஆர்கே பிரஸ் காட்டு தீ குரூஸ் மாடுப்பான். மாடுப்பான். அந்த பேருக்கையில உட்காந்துருக்கலாம், கொஞ்சம் இறங்க பிரதர். மதுரை மாவட்டம் எழும்பூர் நாகப்பன் வகைரா நாகராஜன் மாடுப்பான். எழும்பூர் நாகப்பன் வகைரா நாகராஜன் மாடு புரிஞ்சு பாரு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். நல்ல ஒரு மாடு நடக்குது, வாக்கிங் போற மாதிரி.
பேஜ் போற பின்னாடி போப்பா, மாடு நிறைய சேர்ந்தா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மட்டும் முடிஞ்சு தொட்டுப்பாரு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. திருப்புவனம் புதூர் ஆனா ராஜாங்க மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. டேபிள் அருமையான காடு, அருமையான வீரர். புரிஞ்சு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அவனியாபுரம் கவி மாடுப்பான். அவனியாபுரம் கவி மாடு, அவனியாபுரம் கவி மாடுப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ராஜேஷ் சார் முடியல வீடு கேட்போம். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாரிய மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ரோட்டோட வந்தா பரிசு இல்ல.
ரோப்பர் வந்தா
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு தான் மாடு வெற்றி பெற்றது. நான் வக்கீல். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வட மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பிடிக்க மாட்டேங்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சன்னாறு மாடு ராக்கெட் புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். டேய் செக்குடு சட்டை, டேய் தம்பி, நீ என்னடா ஊர் ரொம்ப ஒன்னா இருப்ப போல இருக்கு. மாடு வெற்றி புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர். ஒரு ஆத்தாடி என்னங்க பிரம்மாண்டமா இருக்கு மாடு. ஏ கே சின்ன நினைவாக அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி பணம் இங்க வாங்க வேண்டாங்களா கொஞ்சம். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயா கடைசி வரைக்கும் புரியல, திருப்தி இல்ல. பூதக்குடி ஏ கே ஐயா தெரியுமா? ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. நல்லா அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் மதிப்பு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மணிகண்டன் சிறந்த மாடு நாகமலை டீக்கடை சித்ரா ஜி எம் உதயா காமேஸ்வர் தீபி கட்டாந்தவன் புதுப்பாலை பி வி கருப்பன கோடார் காரைக்கால் எனவக மான்குட்டி மாடு. மாடு ஒரு வீரர் வெற்றி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டிரெஸ்ஸிங் டேபிள் சிவகங்கை நகர் ஆவாரங்காடு முகமது இக்பால் மாடுப்பான். பாலமேடு ராமர் மாடு அழகர் தொட்டு பார்.
சுத்தனா பரிசு இல்ல.
மாடு சூப்பர் மாடு. அழகரா அழகர்னாலும் அழகர் தான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு கே எம் ஏ வல்லரசு கார்த்திக் மாடு. ஒரு ஆளு புடி ஒரு ஆளு புடினாரு விட்டுட்டே இருப்பான். செல்வம் மாடுன்னு கூட வச்சுக்கலாம். ஐயோ எப்பா தெரிக்க விடுதே. மாடு சூப்பர் மாடு. திருச்சி மாவட்டம் சல்லி கோடைப்பட்டி புதூர் ஆறு ஒன் ஃபைவ் ஆறு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதுரை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நீ போடுற போறான்னு நீ என்ன அவன பிடிக்கிற. மாடு வெற்றி பெற்ற. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ் அருமையான காலை அருமையான வீரர் உற்றாத நல்லா புடி. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர் உற்றாத எக்ஸ்ட்ரா புடி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கவுல் அங்குசாமி மாடு. அருமையான காலை அருமையான வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். இருக்கான் கிறுக்கு நல்லா சாப்பிடுறானே. மாடு வெற்றி பெற்றிருப்பான். என்ன பாக்கெட் வீரர்கள் தனியா தொங்கு சார்பாக யானைமலை நரசிங்க முத்தையா கோனார் மாடு இருப்பான். மாடு தொட்டு பாரு ஒற்றா நல்லா புடி. இப்ப திமில்லே சொல்றதுல புடிமாடு புகழ் தங்கச்சாமி மாடு. மா மாடு ஐயப்பா ஆத்தாடியே காலை சிறுசா விவரமா இருங்க. மலவார் மாடு அசுரன். அருமையான காலை அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. என்ன தம்பி நொண்டி அடிக்கிறானே. மாடு மருது பிபிஎம் மாயா பிபிஎம் மாயா மாடு வெற்றி பெற்றது. கோவில் பூசாரி தலையாரி வீரையா தேவர் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். செல்லூர் கூடலிங்க மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இல்ல, அட பரிசு இல்ல, அட பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
நல்ல மாடுகளை வடமாடு புகழ் பேர் அழகு பண்ணி மட்டும் அண்ணன் இல்லாம அது போல நம்முடைய சின்ன குழந்தைகள்லாம் சும்மா பக்காவா காலையில சிறப்பா உட்கார்ந்து இந்த பாட்டியெல்லாம் அந்த இடத்த விட்டு நம்ம நகரவே ஜாலியா மருமகனும் மாமியாரும் இப்படி ஜாலியா உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கா பாரு.
அந்த பேரிக்காய் அடிச்சு இறக்குறா. பேரிக்காய் அடிச்சு இறக்குறா.
சீரியல் போய் அனுப்புங்க. விழா கமிட்டி
முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது
மாடு வெற்றி பெற்றது.
ஆறு உள்ளூர் ஆறு உள்ளூர் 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 கலசத்து உள்ளூர் கலசத்து உள்ளூர் உள்ளூர் கலசத்து
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் என்னங்க அது குமிஞ்சத்தெல்லாம் நிமிராம போகுது. மாடு வெற்றி பெற்றது. இடம் வெளியில எல்லை கூட தாண்டி போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பலங்கானத்தம் விக்கி அஜித், சிவகங்கை மாவட்டம் தேவனிப்பட்டி மணித்தேவர் மாடு. திருச்சி மாவட்டம் நன்றி. பரிசுகளை வாரி வழங்கிய நாங்க மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். கார்த்திக் ராஜா மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆத்தாரிய அருமையான மாடு. வெள்ளியம்மன் கோயில் பரமசிவ மாடுதான். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
மண்டை வேண்டாம் மண்டை வேண்டாம் டேய்
அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா போறீங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயலலிதம்பரம் சதீஷ் பிரதர்ஸ் மாடு.
மா நிக்கல
சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி புல்லட்டுப்பா. அறுநூறு சிசி புல்லட். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுதான். புத்தங்குடி கிருஷ்ணகுமார் மாடு ராக்காய் மாடு.
மாட்டுக்காரங்க எந்த மாட்டு பரிசுல மாட்டுக்காரங்க எந்த மாட்டு பரிசுல
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொடும்புறாரு மாடு. பேத்தி யசஸ்வினி மாடுதான். பேத்தி யசஸ்வினி மாடு. சாமி கொண்டு கொடும்புறாரு பேத்தி யசஸ்வினி மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அண்ணன் வக்கீல் திருப்பதி வரி. எங்க எங்க யாரு மாடுக்கா? ஐயா அக்காவுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுக்கலாம் புரியாச்சு. இது என்னங்க மாடு பேரு எதுவும் மேல வெறும் சீட்டா இருக்கு. யாரு மாடுங்க? ஐயா ஆனா யாருமா நீ வாயில சொல்ல. தலை மலை வேளா மாடு. வேலப்படலும் சங்கையப்படலும் மாடு சிறுத்தை. மாடு வெற்றி பெற்று மாடுப்பான். திரும்ப ஆத்தாரியா என்னங்க இந்த போடு போடுது? ஐயோ அப்பா பாய் வாழ வேற காணுமே. கோபக்கார பயப்பட இருக்கும் போல இருக்கே. தம்பியை பாதுகாப்பா பிடிங்க, கவனமா பிடிங்க. கடை தொட்டு பாரு.
திவாகர் மேலுக்கா
தோடு நரி முத்துமாரி மாடு. சும்மா சொல்றேன்னு நீ ஓடிடுற.
பின்னாடி ஏய் பின்னாடி வாரு. மாடுப்பா. மதுரை அலங்காநல்லூர் வலசை பி எஸ் இளங்கோவன் மாடு. அண்ணே பின்னாடி கருப்பு ஒரு நினைக்கிற மாடு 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 சூப்பர் மாடு வேந்த நினைவு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் ஆத்தாடி அருமையான மாடுங்க. சர்ப்பாணி கருப்பு கோயில் மாடுப்பா. மாத்தூர் சர்ப்பாணி கருப்பு கோயில் மாடு. புரிஞ்சு பாரு மாடு.